பொண்ணுங்க கிட்டே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், இப்படி பொண்ணு இருந்தா போதும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா?
பொண்ணுனாவே அழகு, அதுல கண்ணு கண்ணுனா யாரா இருந்தாலும் பொண்ணுனாவே அழகு மாதிரி
இல்ல, கேர் பண்ணணும்க்கா.
கவிதை எழுதுவான், சூப்பரா கவிதை எழுதுவான்.
கண்ணுக்கா.
கவிதை
இவர் வந்து டைரக்டர், ஷார்ட் பிலிம் டைரக்டரா இருந்தாலும் அவர் வந்து கவிதையா சொல்லிட்டு இருக்காரு.
கவிதை சொல்ல சொல்லுங்க, ஒரு கவிதை சொல்ல சொல்லுங்க.
இல்ல.
ஒரு க-
பெண்ணை ஒரு பெண் பெண்ணை பத்தி ஒரு
என்ன கவிதைக்கா சொல்லணும்?
அங்க பாப்பாங்கல்ல, அந்த பொண்ணுங்களுக்காக ஒரு கவிதை.
கவிதை சொல்றான்.
ஓகே, டைரக்டர் வந்து இப்ப கவிதை சொல்ல போறாரு.
இல்லக்கா, ஒரு லவ்வர் வந்து அவன் வந்து காதலிக்கு அவ கண்ணை பார்த்து இது பண்றான் அப்படின்ட்டு சொல்றான்.
சொல்லிட்டேன் வச்சுக்கிற.
இல்ல திருப்பி எடுத்தாங்கல்ல. மின்னலின் தாக்கத்திற்கே கலங்காத கண் அவள் கண் இமையில் கரைந்தது. ஆ? ஐயோ, இதான் ஒரு ஸ்டக் ஆகுதுக்கா எனக்கு.
இவனுக்கு மறந்தது.
ம். மின்னலின் தாக்கத்திற்கே கலங்காத கண் அவள் கண் இமையில் கரைந்தது. உம் மையிட்ட கண்களில் என் என் கண்கள் மயங்கி போனது. அவளின் மையிட்ட கண்களில் என் கண்கள் மயங்கி போ மயங்கி விட்டது. சரி, எப்படி எப்படி அவ அப்புறமேட்டு என்ன கேட்குறா, எப்படி என்ன லவ் பண்ற அப்படின்னு கேட்குறா. அது வந்து அவ சொல்றான் சொல்றான் என் விழியிலிருந்து உன் விழியை உன் விழியை பார்த்தால் தெரியும் எவ்விழி பார்த்தது என் காதல் என்று அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கண்ணென்ற சொல்லுக்கே பேதலித்து போனவன் என்றாலும் ஆஹ் அவளின் கண் அவளின் கண் மயக்கமாக்கும் மார்க்கமான மாய விளையாட்டம்.
மைக் இருக்காதா?
ஆஹ்.
சூப்பர் மச்சி. அக்கா.